Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியுமே நம்ம உங்களுக்கு ஃபுல் வியூ காமிச்சு எப்பயும் வீடியோ போடுவோம். அதாவது நமக்கு வர்றது இந்த மாதிரி தாங்க கட்டுக்கட்டாக வரும். அதை ஜாயின் பண்ணாமல் இந்த மாதிரி உங்களுக்கு கட்டுக்கட்டாக வரும். நம்ம அதை நம்ம டெய்லர் யூனிட்டுக்கு அனுப்பிச்சு ஸ்டிச் பண்ணி வாங்கி அது மெட்டீரியல் படி பிரித்து உங்களுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பொதுவாக உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் ஹோல்சேலும் கேட்குறீங்க. நம்ம ஆக்சுவலாக இப்போ ஸ்டிச் பண்ணி நம்ம ஹோல்சேல் ப்ரைஸாக கொடுத்துட்டு தான் இருக்கோம். பட் இன்னும் பெட்டரான ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இன்றைக்கி ஒரு ட்ரை மட்டும் உங்களுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நம்ம கிட்ட ஹேண்ட் ஸ்டாக் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கிடையாது. இது சூரத்துல இருந்து நமக்காக எடுத்து வச்சிருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ இதில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் அங்கே சூரத்தில் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுப்போம். அந்த ஆர்டர் எங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு ஒரு 4 டேஸ் ஆகும். ரீச் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ இது உங்களுக்கு நல்லாவே ஒரு பெட்டரான ப்ரைஸில் இருக்கும். ஏன்னா இது நம்ம ஸ்டிச் பண்ணலாம் வைக்கல, இந்த மாதிரி நம்ம ஸ்டாக் எடுத்துக்கல, இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைக்கல, எதுவுமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் அந்த ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்க்கு நம்ம வாங்குறோமோ அது எங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஒரு அக்கௌண்ட் அமௌண்ட் ஃப்ளோ இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வாங்குற ப்ரைஸ்க்கே தான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிட போகிறோம். ஸோ இது உங்களுக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா பெட்டராக இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து வச்சு நம்ம இங்கே வந்து நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியாவில் ஒரு ட்ரை பண்ணுறோம். ஸோ இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இன்றைக்கி நம்ம இதில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு 100 ரூபாயில இருந்தே கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ கட்டு அந்த நீங்கள் கட்டுக்கட்டாக தான் 30 பீஸ் கட்டாக இருக்கும். அந்த 30 பீஸ் கட்டாக அப்படியே தான் எடுக்கணும். நீங்கள் எந்த கட்டு கேட்குறீங்களோ அந்த கட்டை உங்களுக்கு வர வச்சு கொடுப்போம். ஸோ எல்லா மெட்டீரியலும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தான் பார்க்குறது இந்த மாதிரி பூனம் சாரீஸுங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து 100 ருபீஸ் ரேட்டில் தான் வரும். அது 30 பீஸ் கட்டாக வரும். 30 பீஸ் கட்டு வந்து உங்களுக்கு 2999 ரூபாய். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுத்துடலாம். ஸோ எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் எந்த கட்டு வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ செலக்ட் பண்ணி எனக்கு இந்த கட்டு வேணும்ப்பா அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஹேண்ட்ஸ்டாக கிடையாது. உங்களுக்கும் இப்போ நான் ஆர்டர் பண்ணி அது எனக்கு வர்றதுக்கு 4 நாள் ஆகும். திரும்ப நான் உங்களுக்கு அனுப்புறதுக்கு டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் நான் அந்த அமௌண்ட் 3000 ரூபாய் கட்டிட்டு உனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு கேள்வி உங்ககிட்ட இருந்து வரும். அதனால நீங்கள் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது கிடையாது. 3000 ரூபாய் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 300 ரூபாயை மட்டும் இப்போ அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணி வர வச்சிருவோம். வந்ததுக்கப்புறம் அது உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா பே பண்ண அன்னைக்கே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஸோ இப்போ இது வந்து 3000 ரூபான்றதுனால இப்போ அடுத்த கட்டு ஒரு 4500, அடுத்த கட்டு ஒரு 500, 5000 அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு 10-10% மட்டும். இப்போ 5000 ரூபாய்க்கு 500 ரூபா மட்டும். இப்போ இதில் நீங்கள் ஒரு 10 கட்டு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் எவ்வளோ பீஸ் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற 10% மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். 10ல் ஒரு பங்கு மட்டும் இப்போ பே பண்ணுங்கள். ஒரு அஷூரன்ஸ்க்காக பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் வந்ததுக்கப்புறம் பே பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு இப்படி ட்ரை பண்ணுறோம். இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இல்லாமல் நம்ம கையில் வர வச்சு அதுக்கப்புறமே இது பண்ணலாம். பட் இன்னைக்கு நான் ஒரு ட்ரைக்காக போடணும் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ இதில் வந்து ஒரு 100 கட்டு இருக்குங்க. ஆவரேஜாக ஒரு கட்டு வந்து 4500 ரூபாய்னே வச்சுக்கோங்களேன். 100 கட்டுன்றப்போ 4.5 லட்ச ரூபாய் ஆகுது. அந்த 4.5 லட்ச ரூபாய் நான் எடுத்து வச்ச இது தனியாக நம்ம பார்க்குறதுக்கு இந்த ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே crepe silk material. Crepe silk ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு 160 ரூபா. ஏன்னா ஒரு பீஸ் கிடைக்குமா, 5 பீஸ் கிடைக்குமா, 10 பீஸ் கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. 30 பீஸ் தான் எடுக்கணும். அந்த 30 பீஸ் நான் செலக்ட் பண்ணலாமா, பார்க்கலாமா, வைக்கலாமா அப்படின்னா கிடையவே கிடையாது.
இப்போ இதில் ஒன்றுன்ற கட்டுனா ஒன்றா நீங்கள் அப்படியே எடுக்கணும். 10ஆம் நம்பர் கட்டு அப்படின்னா 10ஆம் நம்பர் கட்டை அப்படியே எடுக்கணும். ஸோ அந்த கட்டு எப்படி இருக்கோ அது அப்படியே தான் வரும். அதில் ஒரே கலரில் 4 பீஸ் இருக்குது, ஒரே கலரில் 10 பீஸ் இருக்குது, எப்படி இருந்தாலும் இது அப்படியே தான் வரும். அது ஓகே அப்படிங்கிறவங்க இதில் புக் பண்ணுங்க. எனக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் செலக்ட் பண்ணி புக் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணியே 10 பீஸாக எடுக்கிறப்போ உங்களுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுக்குறோம். அப்படி வேணுன்றவங்க நீங்கள் அதில் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது டோலா சில்க் மெட்டீரியலுங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 250 தான். ஒரு பீஸ் 250. இப்போ நீங்கள் இதில் 30 பீஸாக எடுக்கிறதுல அதுக்கேற்ற ரேட்டு 7500 ரூபாய் ஆக போகுது. ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு ஜரி பார்டரோட எல்லாமே ஒரு குவாலிட்டியான ஐட்டம் தான். நம்ம நார்மலாக வாங்குறது எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமோ அதே செல்லர் தான் இவங்க. ஸோ அதே குவாலிட்டி உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ கம்ப்ளைண்ட்ஸ் ஒரு சிலதான் வரதான் செய்யும். நம்ம இப்போ நம்ம உங்களுக்கு ஃபுல் சாரீஸ் அதாவது ஸ்டிச் பண்ணி போடுறப்போ நம்மளே செக் பண்ணி உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் இதில் உங்களுக்கு நாங்கள் செக் பண்ணலை இல்லையா, அது அப்படியே வர்றதை அப்படியே தான் உங்களுக்கு அனுப்ப போகிறோம். ஸோ 10 பீஸில் ஏதோ ஒரு ஒரு பீஸோ, 30 பீஸில் ஏதோ 1-2 பீஸோ உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரதான் செய்யும். வந்துச்சுன்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும். இது பட்டு பிராசோ 200 ருபீஸ் தாங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அட்டகாசமான கலெக்ஷன். ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஹோல்சேல் நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே இந்த ப்ரைஸில் நம்ம நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, 10 பீஸாக எடுத்தால் இந்த ரேட்டுன்னு, அந்த ரேட்டுக்கே நீங்கள் எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. நம்ம இப்போ அதுக்கும் மேலே ஒரு பெட்டரான உங்களுக்கு ஏதோ ஒரு பெட்டராக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்க்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கட்டு தான் எடுக்கணுன்றதுல எத்தனை கட்டுனாலும் எடுக்கலாம். ஆனால் மினிமம் ஒரு கட்டு நீங்கள் அதை அப்படியே தான் தூக்கி ஆகணும். இது எல்லாமே பட்டு பிராசோ சாரீஸ் 200 ருபீஸ். இப்போ நான் இதை நம்மளே என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறோம்னு உங்களுக்கு தெரியும். 350 ருபீஸ் வரைக்கும் சேல் பண்ணுறோம். அது ஏன் சேல் பண்ணுறோம் அப்படின்னா அவ்வளோ சேல் பண்ணுறோம், அது அநியாய லாபம் வச்சிருக்கோமா செஞ்சிருக்கோமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒன்றில் ப்ளவுஸ் இருக்கும், ஒன்றில் ப்ளவுஸ் இருக்காது, ஒன்றில் பல்லு இருக்கும், ஒன்றில் பல்லு இருக்காது, ஒன்றில் லென்த்து கம்ப்ளைண்ட் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் பார்க்குறோம். சில கழிவு போயிடுது. அது போக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் 6+ மீட்டரில் கொடுக்கறதுனால உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது அப்படி அப்படியே மாற்றி விட்டுறதுனால உங்களுக்கு அப்படி அப்படியான ப்ரைஸ் கிடைக்குது. இது பனாரசி பட்டா ஜஸ்ட் 210 ருபீஸ் தான். நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டாவோட பின்னி சில்க். அங்கே அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம உங்களுக்கு எவ்வளோ பெட்டரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம்னு பாருங்க. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10% மட்டும் பே பண்ணுங்க. இப்போ 210 அப்படின்னா 210 ரூபா 30 சாரிக்கு எவ்வளோ ஆகுது? 6300 ரூபா. அப்போ 630 ரூபா மட்டும் இப்போ பே பண்ணுங்க. பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்லுவோம், அப்புறம் பே பண்ணால் போதும். இது நல்ல ஒரு ஹெவி குவாலிட்டியான பிராசோ, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளவுஸோட வந்துடும். ஹெவி குவாலிட்டி பிராசோ. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பட் அகைன் சொல்கிறேன், இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி போடுற மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இதில் இருக்காது. இதில் நீங்கள் 30 பீஸ் எடுக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு 3 பீஸோ ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்க தான் செய்யும். இப்போ அட்லீஸ்ட் ஒரு ப்ளவுஸ் இல்லை, ஒரு மிஸ்பிரிண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்க தான் செய்யும். அதுக்கெல்லாம் மேலே நம்ம பார்க்கக்கூடியது தான் பிஸ்னஸ். பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல எல்லாமே இருக்க தான் செய்யும். அதில் ஜாயின் சைஸில் எல்லாமே இருக்க தான் செய்யும். எனக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஸ்டிச் பண்ணி போடுறோம் இல்லையா, நீங்கள் அதிலேயே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அதிலேயே வாங்கி சேல் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. ஏன்னா கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். ரிமூவ் பண்ணி அதை இங்கே லோக்கல்லையும் சேல் பண்ணிடுறோம். ரிடக்ஷன் சாரீஸ்னு சொல்லிடுறோம், அது சொல்லியே சேல் பண்ணிடுறோம், ரேட் கம்மியாக போட்டுடுறோம். ஸோ இதெல்லாம் நம்மளும் பிஸ்னஸில் பார்க்க தான் செய்கிறோம், நீங்களும்.